மூட நம்பிக்கைக்கு காரணமே வந்து தன் மீது நம்பிக்கை வைக்காமல் பிறர் மீது நம்பிக்கை வைப்பது தான் வந்து ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை அப்படின்னு. அதுதான் வந்து மூட நம்பிக்கை காரணம். எப்படின்னாக்கா சிந்திப்பதை கூட, இந்த சிந்திக்கிற வேலையை கூட நம்ம வந்து பிறரிடம் ஒப்படைத்து விடுகிறோம். நமக்கு பதிலாக அதுக்காக வேலையாட்களை நாம் நியமித்துக் கொள்கிறோம். சிந்திப்பதற்கு கூட வேலையாட்கள். எப்படின்னா சிந்தனைங்கிறது எதை அடிப்படையாக, நாம் என்ன உணவு சாப்பிடணும், ஏன் இதை இந்த உணவு சாப்பிடணும், ஏன் இதை சாப்பிடக்கூடாது, அப்போது ஏதாவது உடம்புல ஏதாவது காய்ச்சல் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மருந்து சாப்பிடணும், ஏன் அதை சாப்பிடணும், அதில் என்ன தன்மை, அது ஏன் நம்ம நோயை குணப்படுத்துது, அந்த மூலிகைகளை சாப்பிட்டா நமக்கு என்ன நோய் குணமாகுது, இப்படி வந்து நமது தேவைகளுக்காக நாம் சிந்திக்கிறோம்ல, அதுதான் வந்து சிந்தனையோட உள்ளடக்கம். அது மாதிரி நமக்கு தேவையான குடிசைகளை கட்டுவதற்காக நாம் சிந்திக்கணும். எதை வச்சு கட்டினா அந்த ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம கட்டுற குடிசை வந்து எதை வச்சு கட்டினா நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமது தேவைகளுக்காக நாமே சிந்திக்கிறோம் பாருங்கள், அதுதான் வந்து சிந்தனை. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நமது உணவுக்காக நாமே சிந்திக்கணும். இன்றைக்கி என்ன சாப்பிடணும், எதை சமைக்கணும், ஏன் இதை சமைக்கக்கூடாது, ஏன் இதை சாப்பிடக்கூடாது, ஏன் இதை சமைக்கிறோம், இந்த உணவு நாம் ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நமது உணவுக்காக நாம் சமைக்கிறது, நாமளே உற்பத்தி பண்ணுறோம் பாருங்கள். நாமளே விவசாயம் பண்ணி உற்பத்தி, ஏன் இதை வந்து உற்பத்தி பண்ணுறோம், எதற்காக இதை உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே உற்பத்தி பண்ணும்போது தான் அந்த சிந்தனைங்கிறது வரும். சிந்தனைங்கிறது இன்றைக்கி வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து பிறரிடம் நம்ம உணவை உற்பத்தி செய்கிற வேலையை வந்து விவசாயிட்ட ஒப்படைச்சிட்டோம். அதனால் விவசாயத்தை பற்றி நீ சிந்திச்சிக்கோ, என்னத்தை உற்பத்தி பண்ணணும், எதை எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறத சிந்திக்கிற வேலையை நம்ம விவசாயிகளிடம் ஒப்படைத்து விட்டோம். அப்போ வந்து ஒரு மருத்துவர்கிட்ட என்ன பண்ணுறோம்னா, உடம்புக்கு ஏதாவது நோய் வந்துன்னா அதை எப்படி குணப்படுத்துவது என்கிற வேலையை மருத்துவரிடம் ஒப்படைத்து விட்டோம். அதுமாதிரி வீடு கட்டுறதா, வீடு கட்டுற வேலையை வந்து நீ பண்ணிக்கோ, அதுக்கு என்ன கட்டினாங்க, எப்படி பண்ணால் உறுதியாக இருக்கும் அந்த வீடு, அதனால் வீடு கட்டுற வேலையை பற்றி நீ சிந்தித்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஆடைகள், நமக்கு தேவையான ஆடைகளை நாம தான் உற்பத்தி செய்யணும். ஆனால் நாம தான் இயற்கை பொருட்களிலிருந்து உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு நாம் தான் நமக்கு தேவையான ஆடைகளை நாம் தயாரிக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம், எனக்கு தேவையான ஆடைகளை நெசவாளியிடம் ஒப்படைத்து விடுகிறோம். அதை பற்றி நீ சிந்தி, எதை வச்சு ஆடை நெய்தால் எந்த ஆடை வந்து ரொம்ப தரமாகவும் ரொம்ப காலத்துக்கு நீடிக்கும், குளிரை தாங்கும், வெயிலுக்கு எது இதமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை வந்து நெசவாளியாகிய நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உணவு சமைக்கிற வேலையை பெண்கள்கிட்ட கொடுத்துட்றோம். இப்படி எல்லா வேலையும் வந்து சிந்தனைங்கிறது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையாக கொடுத்து வச்சிடுறோம். நம்ம அப்புறம் வந்து அந்த மருத்துவருக்கு பணம் கொடுத்து மருத்துவத்தை பெற்றுக்கொள்கிறோம். வீடு கட்டுற சிந்தனை, அதை வந்து வீடு ஒரு சிந்தனை, ஒருத்தர் வீடு கட்டி கொடுக்குறாருன்னா அவர் கொடுக்குற ஊதியங்கிறது அவர் கட்டுற வேலைக்கு, அவர் சிந்தனைக்கும் தான், அவர் சிந்திச்சு தான் அந்த வீடை கட்டுறாரு அப்படின்னா அப்போ அவருக்கு நம்ம கொடுக்குற ஊதியம் என்பது சிந்தனைக்கான ஊதியம். இப்படி நம்ம சிந்தனை, ஒட்டுமொத்த சிந்தனையவே ஒவ்வொருத்தர்ட்டையாக கொடுத்து வச்சிடறோம். பிறர் மீது நம்பிக்கை வைக்கிறோம். பிறர்கிட்ட வந்து சிந்திக்கிற வேலையை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டோம்.
நமது வாழ்க்கைக்கு தேவையான சிந்தனையை பிறரிடம் பிரித்து கொடுத்து விட்டோம். நீ ஆடையை நெய்வதற்கான சிந்தனையை நெசவாளிகளிடம் ஒப்படைத்து விட்டோம். மருத்துவர்களிடம் வந்து உடலை நோய்களை வந்தால் குணப்படுத்துவதற்கான அந்த சிந்தனையை நீ சிந்திச்சுக்கோ, என்னைய விட்டுரு. அது மாதிரி போக்குவரத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுமா, அதை ஓட்டுநரிடம் ஒப்படைத்து விட்டோம். நான் ஏறி உட்காருவேன், என்ன கொண்டு நீ இன்னொரு இடத்துல விட்டுரு, அதை பற்றி நீ சிந்திச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உணவை உற்பத்தி அந்த சிந்தனையை வந்து விவசாயியிடம் ஒப்படைத்து விட்டோம். உணவை சமைக்கிற வேலையை பெண்களிடம் ஒப்படைத்து விட்டோம். இப்படி எல்லா வித சிந்தனையுமே வந்து என்ன பண்ணிட்டோம், மற்றவர்களிடம் கொடுத்து விட்டோம், பிரித்து கொடுத்துட்டோம். ஆனால் ஒரு காடுகளில் வாழ்கிற ஒரு பழங்குடியினர் எப்படி யோசிப்பாங்க? அவங்களுடைய ஆடைகளை அவர்களே நெய்வார்கள். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 ஆரம்பிக்குது. அப்போ வந்து இந்த இயந்திர அறிவு உலகம் முற்றிலும் செயலிழந்து விடும். தொழிற்சாலைகள் எல்லாமே நின்று போயிடும். மருத்துவம், படிப்பு, பள்ளிக்கூடம் எல்லாமே நின்று போயிடும். அப்புறம் ஒன்று மருத்துவர் யாரும் உங்களுக்கு வந்து நோயை குணப்படுத்த மாட்டார். ஏன்னா பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. அதனால் மருத்துவர்களே அங்கே இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற மருத்துவர்கள் அங்கே இருப்பாங்க. அவங்க அடுத்தடுத்த தலைமுறையினர் யாரும் வந்து மருத்துவர்களே இருக்க மாட்டாங்க. மருத்துவர்கள் இருந்தால் மட்டும் என்ன பண்ண, மருந்துகள் எங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்? மருந்து உற்பத்தி தொழிற்சாலையே நின்று போயிடும். அப்போ மருத்துவர்கள் இருந்தால் மட்டும் உங்களுக்கு மருந்து எங்கேருந்து கிடைக்கும்? மருத்துவர்கள் இருப்பாங்க, மருந்துகள் கிடைக்காதுல்ல. அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு நீங்கள் உங்களுடைய ஆடைகளை நீங்கள் தான் தயார் செய்து கொள்ளணும். கடைக்கு போய் நீங்கள் துணியெல்லாம் எடுக்க முடியாது. இப்போ வச்சுருக்கிற ஆடைகளை கொஞ்ச காலத்துக்கு வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த ஆடைகள் கிழிந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இயற்கையில் இருக்கிற பொருட்களை கொண்டு ஏதாவது ஆடைகள், உங்களுக்கு தேவையான ஆடைகளை நீங்களே தயாரித்துக் கொள்வீர்கள். அப்போ அதை பற்றி சிந்திப்பீங்க. அது மாதிரி உங்கள் குடிசையை நீங்கள் தான் கட்டிக்கணும். உங்களுக்கு கொத்தனாரோ இப்போ இன்ஜினியரோ வந்து பிளான் போட்டு காங்கிரீட் கலவை சல்லி அது மாதிரி சிமெண்ட்டு இதெல்லாம் செங்கல்லாம் போட்டு கட்டி தர மாட்டாங்க. ஏன்னா அதை பற்றி நீங்கள் தான் சிந்தி, அதெல்லாம் கிடைக்காது, சிமெண்ட்லாம் கிடைக்காது. அப்போ நீங்கள் தான் சிந்திக்கணும். உங்கள் குடிசையை கட்டுறதுக்கு நீங்கள் தான் சிந்திக்கணும். உங்களுடைய ஆடைகளை தயார் செய்ய நீங்கள் தான் சிந்திக்கணும். உங்கள் உடம்புக்கு காய்ச்சல் ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் தான் அதுலேருந்து உங்கள் நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கொள்ள நீங்கள் தான் சிந்திக்கணும். அப்படியே ஒட்டுமொத்தமாக அது மாதிரி உங்களுக்கு தேவையான உணவுப் பொருளை நீங்கள் தான் உற்பத்தி செய்யணும். நீங்கள் தான் சமைக்கணும். அவங்கவுங்களே சமைக்கணும். உங்களுக்கு யாருமே வந்து பெண்கள்லாம் வந்து சமைச்சு தர மாட்டாங்க ஆம்பளைகளுக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆண்கள் பணம் கொடுக்குறாங்க, சம்பாதிச்சுட்டு பணம் கொடுக்குறாங்க பெண்கள்கிட்ட. அதனால பெண்கள் வீட்டில் உட்காந்து ஆண்கள் சமைச்சு போடுறாங்க. 2040க்கு பிறகு பணங்கிற நடைமுறையே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஆணாதிக்கம், ஆண் சர்வாதிகாரம், பெண்ணடிமைத்தனத்திற்கு அங்கே வந்து காரணமே இல்லை. அது அங்கே நிகழ்வதற்கு அங்கே வந்து காரணமே இல்லை. அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே உள்ள மனுஷங்க அவங்கவுங்க தேவைகள் அனைத்துக்கும் அவர்களே சிந்தித்து ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் இன்னைக்கு வந்து பணம் என்கிற நடைமுறை காரணமாக நாம் சிந்திக்கிற வேலையே எல்லோரிடமும் ஒப்படைத்து விட்டோம். மருத்துவரிடம் நீ எனக்கு மருத்துவ எனக்கு தேவையான, நான் வந்து கண்ட உணவையும் சாப்பிடுவேன், எனக்கு நோய் வரும், என் உடம்பு குணப்படுத்துறதுக்கு தேவையான சிந்தனையை நீ சிந்திச்சு நீ மருந்தை தயாராக வச்சுக்கோ, மருத்துவத்தை தயாராக வைத்துக்கொள். நான் உடம்பு சரியில்லாமல் ஓன்ட்ட வரும்போது நீ என்ன காப்பாற்றிரு, எனக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணிடு. அது மாதிரி எனக்கு ட்ரெஸ் வேணும், நான் வந்து கடைக்கு போவேன், அங்கே வந்து வியாபாரிகள் இருப்பாங்க. அது மாதிரி வந்து நெசவாளிகள் அங்கே கொண்டு எனக்கு தேவையான ஆடைகளை எப்படி தயார் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையை நெசவாளிகள் வைத்துக் கொள்வார்கள்.
உணவு உற்பத்தி செய்கிற வேலையை விவசாயிகளிடம் ஒப்படைத்து விடுவது. உணவு சமைக்கிற வேலையை வீட்டில் பெண்களிடம் ஒப்படைத்து விடுவது. பெண்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கிற வேலையை ஆண்களிடம் ஒப்படைத்து விடுவது. எப்படி பணத்தை சம்பாதிக்கிறது, அந்த அந்த சிந்தனையெல்லாம் உனக்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான பெண்கள் வீட்டிலே இருந்துக்கிறாங்க. அந்த சிந்தனை பெண்களுக்கு இல்லாமல் போயிடுது. இப்படி நாம் வந்து பிறரை நம்புவதால், நமது தேவைகளுக்காக பிறரை நம்புவதால் தான் நமக்கு மருத்துவம் குறித்த அறிவே இல்லை. எனக்கு தேவையான பாடலை இசையமைப்பாளரிடம் ஒப்படைத்து விடுவது. எனக்கு தேவையான விளையாட்டுகளை நான் டிவியில் பார்த்து, கிரிக்கெட் பார்த்து, ஃபுட்பால் பார்த்து நான் அதை அந்த தேவையை நான் பூர்த்தி செய்து கொள்கிறேன். எனக்கு தேவையான விளையாட்டை தான் அவர் ஆடுறாரு, அதை நான் பார்த்துக்கிறேன். அதில் எனக்கு தேவையான இசையை இசையமைப்பாளர் உருவாக்குகிறார். எனக்கு தேவையான கலை வடிவங்கள், ஓவியங்களை ஓவியர் உருவாக்குகிறார், நான் பார்த்துக்குப்பேன். நான் பணம் கொடுத்து அதை வாங்கிப்பேன். அந்த மாதிரி எனது அனைத்து தேவைகளையும் நானும் ஏதோ ஒரு தேவையை மற்றவர்களுக்காக பூர்த்தி செய்கிறது. அதுக்காக நான் சும்மாவே இல்லாமல் நானும் ஏதோ ஒரு தேவையை மற்றவர்களுக்காக பூர்த்தி செய்வது. இப்படி எனக்கு தேவையான கல்வியை வந்து ஆசிரியர் எனக்கு கற்றுத் தருவார். இப்படி எல்லா சிந்தனையும் நம்ம என்ன பண்ணுறோம், பணம்ங்கிற நடைமுறை காரணமாக எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து பணம் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி கொள்கிறோம். சிந்தனை செயல், சிந்தனை எதுக்காக? செயல்பாட்டிற்காக. அதனால் சிந்தனை செயல் எல்லாத்தையும் வந்து நம்ம பணம் கொடுத்து வாங்கி கொள்கிறோம். மருத்துவத்தை, கல்வியை, அப்புறம் ஆடையை, வீடு, அப்புறம் வந்து போர்வை, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும், உணவு, மருந்து, இப்படி எல்லாவற்றையும் நாம் வந்து பிறரிடம் ஒப்படைத்து சிந்தனையை பிரித்து கொடுத்து விட்டோம். அதனால தான் மக்களுக்கு ஒன்றுமே தெரில. அவன் என்ன தேவை, அவன் வந்து நான் வந்து நானும் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மளிகை கடை வச்சுக்கிறேன், மளிகை கடை மூலமாக மக்களுக்கு மளிகை பொருட்களை தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறேன், செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மளிகை கடை பற்றி தான் இவர் சிந்திப்பார். ஏன்னா இவருக்கு மருத்துவத்தை பற்றி தெரியாது, மருத்துவம்னா என்னன்னு தெரியாது, வீடு எப்படி கட்டப்படுறது என்பது தெரியாது, ஒரு ஆடை எப்படி நெய்யப்படுகிறது என்கிற அந்த சிந்தனை இவருக்கு தேவையில்லை. இப்படி உணவு எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது என்கிற சிந்தனை இவருக்கு தேவையில்லை. நிறைய பேர் சாப்பிட்றாங்க, ஆனால் அரிசி எதுலேருந்து வருது, அரிசி எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறதுன்னு நிறைய குழந்தைகளுக்கு தெரில. இந்த மாதிரி இதுதான் வந்து மூட நம்பிக்கைகளுக்கே காரணம், அறியாமைக்கு காரணமாக இருக்கிறது. பிறரை நாம் நம்புவதால் ஏற்படுகிற அறியாமை இதுதான் வந்து இந்த பிறரை நம்புவதால் நமது தேவைகளுக்காக பிறரிடம் நமது தேவைகளை பிரித்து கொடுத்து விட்டோம். நீ உனது இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவையை பூர்த்தி செய்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் பூர்த்தி செய்கிற அந்த தேவையை தவிர பிற தேவைகளுக்கு கொடுத்த அந்த அறிவு அவர்களுக்கு இல்லை. இப்படி எல்லாருமே வந்து ஒரு தேவையை பற்றி தான் அவர் பெருசாக அவருக்கு தெரியும். ஒரு நடிகருக்கு நடிக்க மட்டும் தான் தெரியும், விஞ்ஞானத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, மருத்துவத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால என்ன பண்ணுறாரு, மருத்துவர் ஏதாவது நோய் வந்து கண்டதையும் சாப்பிட்டு நோயை வரவழைச்சிட்டு அப்புறம் மருத்துவர்கிட்ட போகிறாரு. அவர் வந்து அந்த சிந்தனை அவர் மருத்துவருடைய ஒப்படைத்து விடுகிறார். இதுதான் வந்து ஒரு மூட நம்பிக்கைகளுக்கே காரணமாக இருக்கிறது.
நமது தேவைகளை பிறரிடம் ஒப்படைக்கும் போது நாம் அந்த தேவை குறித்த சிந்தனையே நமக்கு தேவையில்லை என்கிற ஆகும்பொழுது அந்த தேவை குறித்த அறியாமை நமக்கு வந்து விடுகிறது. இதுதான் மூட நம்பிக்கைக்கு காரணம். அப்போ நமது அனைத்து தேவைகளையும் நாமளே பூர்த்தி செய்யும் போது நமக்கு மருத்துவம் என்றால் என்னவென்று தெரியும், அப்புறம் வந்து ஒரு ஆடை எப்படி நெய்யப்படுகிறது என்பது தெரியும், வீடு எப்படி கட்டப்படுகிறது, குடிசை எப்படி கட்டப்படுகிறது என்பது நமக்கு தெரியும், உணவு எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது என்பது நமக்கு தெரியும், என்ன உணவு சாப்பிடணும், எப்படி சமைக்கணும், இப்படி அப்புறம் விளையாட்டணும். எல்லாரும் அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க விளையாடிக்க வேண்டியதான். டிவிலாம் கிடையாது, டிவியில் விளையாட்டெல்லாம் பார்க்க முடியாது. அது மாதிரி பாட்டு பாடணுமா நீயே பாடிக்கோ, ஏன்னா இங்கே வந்து பாட்டெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, யாரும் அவங்கவுங்க தேவையை அவங்களே பூர்த்தி. அப்போ கலையும் ஒரு தேவை தான், ஓவியமும் ஒரு தேவை தான், பாட்டும் ஒரு தேவை தான், நடனமும் ஒரு தேவை தான். அப்போ அவங்கவுங்க நடனத்தை அவங்கவுங்களே ஆடிக்கணும். அவங்க அப்போ நடனம் ஆடுவது எப்படி என்று சிந்திக்க வேண்டும். அப்போ தான் அவங்கவுங்க தேவையான அவங்கவுங்க நடனத்தை ஆட முடியும். அவங்கவுங்க பாட்டை அவங்கவுங்களே பாடணுன்னா அது பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டும். எப்படி பாட்டு பாடணும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். எப்படி ஓவியம் வரைய வேண்டும், அவங்கவுங்களுக்கு தேவையான ஓவியத்தை வரைய வேண்டும் என்றால் அப்போ ஓவியம் எப்படி வரையப்பட வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். இப்படியாக அனைத்து விதமான தேவைகளையும் இப்படியே சிந்தித்து கொண்டே போகும்பொழுது அவர் சிந்தனையில் முழுமையேற வருது. இப்படி தான் சிந்திக்கிறாங்க. இப்போ சிந்தனையில் சோம்பேறித்தனம் வந்துடுது. நான் எதுக்கு மருத்துவத்தை பற்றி சிந்திக்கணும், மருத்துவர் அதை பற்றி சிந்தித்துக் கொள்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவரிடம் அந்த சிந்தனையை விட்டு விடுவது. நான் எதுக்கு ஆடைகளை எப்படி நெய்ய வேண்டும் என்று நான் ஏன் சிந்திக்க வேண்டும், அதை நெசவாளி சிந்தித்துக் கொள்ளப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையை நெசவாளிட்ட ஒப்படைச்சிடுறோம். இப்படி சிந்தனையில் ஒரு சோம்பேறித்தனம். அதனால தான் நமக்கு ஒரு நான் என்ன தொழில் பண்ணுறேனோ அது மட்டும் தான் எனக்கு தெரியும், மற்றதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏன் தெரிஞ்சுக்கணும், அதை அவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒன்று கடிவாளம் கட்டிய குதிரை போல் நாம் வந்து பயணித்து கொண்டு இருக்கிறோம். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போகுது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் முற்றிலும் செயலிழந்து அழிய தொடங்கிவிடும். அதன் பிறகு மக்கள் தங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள அனைத்து தேவைகளும் அவரவர்களே பூர்த்தி செய்து கொள்வார்கள். அதனால் அவரவர்களே தங்களுடைய தேவைகள் குறித்து சிந்திக்க வேண்டிய நிர்பந்தம், நெருக்கடி ஏற்பட்டு விடுகிறது. வேறு வழியே கிடையாது. அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே தான் உற்பத்தி செய்யணும், அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தான் உற்பத்தி செய்யணும். அப்போ அதை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டும். அந்த நிலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். எப்போது மழை வரும், எப்பொழுது வெயில் வரும், எப்பொழுது என்ன பயிரிட வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்க வேண்டிய அந்த விவசாய அறிவு ஒவ்வொருவருக்கும், உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். அது மாதிரி உடம்புல நோய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, உடலில் உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்த என்ன செய்வது என்று ஒவ்வொன்றை பற்றியும் மக்கள் சிந்திக்க வேண்டிய நிர்பந்தம் எப்பொழுது வரப்போகிறது என்றால் 2040க்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வரப்போகிறது. அதனால் பிறர் மீது நம்பிக்கை வைக்கிற அந்த நடைமுறை தான் அறியாமைக்கு காரணம், மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். நாம் என்ன தொழில் பண்ணுறோமோ அது பற்றின அறிவு மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. மற்றதை பற்றின மற்ற துறை சார்ந்த அறிவு, மற்ற தொழில் சார்ந்த அறிவு எதுவும் நமக்கு இல்லை. அது தேவையில்லைங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அறியாமை, பிற துறைகள் சார்ந்த பிற தொழில்கள் சார்ந்த அறியாமை.
மருத்துவம் சார்ந்த அறிவு, ஒரு மருத்துவருக்கு மருத்துவ அறிவு மட்டும்தான் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு ஆடையை எவ்வாறு நெய்வது, ஒரு உணவை எப்படி உற்பத்தி செய்வது அப்படிங்கிற அறிவு அவருக்கு இருக்காது. ஒரு விவசாயிக்கு விவசாயத்தை பற்றின அறிவு தான் இருக்கும். மற்ற துறை சார்ந்த அறிவு அவர்களுக்கு இல்லாமல் போய்விடுகிறது. ஒரு இசையமைப்பாளருக்கு இசையை பற்றின அறிவு தான் இருக்கும். ஒரு பாட்டு பாடுறவருக்கு பாடல் பாடுவது எப்படி என்கிற அறிவு தான் இருக்கும். ஒரு உணவை எப்படி உற்பத்தி செய்வது என்கிற அறிவு அந்த பாடகருக்கு இருக்காது. இப்படி பிற துறைகள் சார்ந்த அறியாமை தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம், அறியாமைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து ஒரு தனி மனிதர் என்பது தனது அனைத்து விதமான தேவைகளையும் அவரே உற்பத்தி செய்கிற ஒரு வாழ்க்கை முறை, எளிய வாழ்க்கை முறை, இயற்கையோடு இணைந்த அந்த எளிய வாழ்க்கை முறை, 2040க்கு பிறகு வரப்போகிற அந்த எளிய மனித வாழ்க்கை முறையில் அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்து, அனைத்து விதமான தேவைகளையும் அவரவரே பூர்த்தி செய்து கொள்ளணும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே நம்ம போக போகிறோம். அப்போ தான் வந்து மக்கள் அனைத்து விதமான தேவைகள் குறித்தும் அவர்கள் சிந்திப்பார்கள். சிந்தனையில் சோம்பேறித்தனங்கிறதே இருக்காது. சிந்தனைகள் எதுவுமே விடுபடாது. முழுமையான ஒரு சிந்தனை, முழுமையான ஒரு வாழ்க்கை முறை அது வந்து வரும்போது மக்கள் அறிவுடையவர்களாக இருப்பார்கள், பகுத்தறிவுடையவர்களாக. மூட நம்பிக்கை என்பது இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம வந்து பிற துறைகள் பற்றி இப்போ வந்து ஒரு இன்ஜினியருக்கு இன்ஜினியரிங் மட்டும் தான் தெரியும், அவருக்கு மருத்துவம் தெரியாதா? மருத்துவர்கள் உடனே இதனை பயன்படுத்தி கொண்டு அது மாதிரி மற்ற துறைகளை சேர்ந்தவர்களை ஏமாற்றுவார்கள் மருத்துவர்கள். அது ஏமாற்றுவதற்கு வழிவகுக்கிறது. ஒரு மருத்துவர் என்ன பண்ணுவார்? மருத்துவத்தை பற்றி மக்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவார்? மருத்துவத்துறை மூலமாக மக்களிடம் மருத்துவத்துறை குறித்த மக்களிடம் உள்ள அந்த அறியாமையை பயன்படுத்தி அவர் மருத்துவர் என்பது மக்களை ஏமாற்றுவதற்கு அது வழிவகுக்கிறது. அது மாதிரி ஒரு இன்ஜினியர், ஒரு துறையை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களிடம் உள்ள அவங்க துறையை பற்றி மக்களுக்கு தெரியாது. அதனால் என்ன, ஒவ்வொரு மக்களுக்கும், மக்களில் ஒவ்வொருவருக்கும் என்ன பண்ணும், ஒரு துறையை பற்றி மட்டும் தான் தெரியும். அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அதை பற்றி மட்டும் தான் தெரியும், மற்ற துறையை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ இதையே பயன்படுத்திக்கிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காகவும் இது பயன்படுகிறது. இந்த பிற துறையை சார்ந்தவர்கள் வந்து ஒரு துறையை சார்ந்தவர்கள் தங்களிடம் மக்கள் வரும்பொழுது அப்போ மக்களிடம் உள்ள அந்த அறியாமையை பயன்படுத்தி தங்கள் துறையை பற்றி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்கிற அந்த அறியாமையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுவதற்கு அது வந்து ரொம்ப வழியாக இருக்குது. அதனால் வந்து அறியாமையின் பிறரை நம்புவது இருக்குல்ல, நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பிறரை நம்புகிற அந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, அது ரொம்பவும் ஆபத்தானது. அதுதான் நம்ம இன்றைக்கி அழிவை நோக்கி போகிறதுக்கு காரணமே வந்து அது பிறரை நம்புவது தான் காரணம். நாமளே நமது தேவைகள் அனைத்துமே நாமளே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படி பூர்த்தி செய்து கொள்வதாக இருந்தால் அந்த வாழ்க்கை எளிதாகத்தான் இருக்கும். நானே எனது ஆடைகளை உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், நானே எனது உணவையும் தயாரித்து கொள்ள வேண்டும், நானே எனது உணவை சமைத்து கொள்ள வேண்டும், நானே எனக்கு தேவையான மருத்துவத்தை பார்த்து கொள்ள வேண்டும், நானே விளையாடணும் டெய்லி, அப்புறம் நானே பாடணும் ஆடணும், அப்புறம் வந்து குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும். இப்படி எல்லாத்தையும் நானே பண்ணால் நான் எப்படி பண்ணுவேன்? எளிதாகத்தான் நான் செய்வேன். எல்லாத்தையும் நான் எளிதாகத்தான் நான் செய்வேன். எனது தேவைகள் அனைத்தையும் நான் தினசரி நானே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எனக்கு தேவையான குடிசைகளை நானே கட்டிக்கொள்ள வேண்டும். எனக்கு தேவையான உணவுகளை நானே சமைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு தேவையான ஆடைகளை நானே தயார் செய்து கொள்ள வேண்டும். இப்படி எனது தேவைகள் அனைத்தையும் நானே தயார் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதை நான் எளிதாக தான் பண்ண முடியும். இப்போ நான் ஏன் வந்து ரொம்ப ஆடம்பரமான ஆடைகளை அணிகிறேன், ரொம்ப நெசவாளி ஏன் அப்படின்னா அவருக்கு அதான் வேலை, வேறு ஒன்றும் செய்ய மாட்டார் அவர். அவர் நாள் முழுக்க அதை பற்றியே சிந்திச்சு அது ஒரு மிகப்பெரிய இயந்திரங்களை எல்லாம் உருவாக்கி பல காலங்களாக முயற்சித்து ஒரு இயந்திரங்களை உருவாக்கி பல பேர் கூட்டாக சேர்ந்து ஒரு பயங்கரமான ஆடைகளெல்லாம் உற்பத்தி செய்கிறாங்க. பாலிஸ்டர் ஆடை, பருத்தி ஆடை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆடைகளை வந்து உயர்தரமாக உற்பத்தி செய்து கொடுக்குறாங்க. இப்போ அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே உற்பத்தி செய்ததாக இருந்தால் அப்போ அந்த ஆடை எப்படி இருக்கும்? அது வந்து ரொம்ப ஒன்றும் தரமாக எதிர்பார்க்க முடியாது. அது மாதிரி அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே உற்பத்தி செய்வதாக இருந்தால் என்ன எப்படி இருக்கும் அந்த உணவு? கண்டிப்பாக எளிமையான உணவாகத்தான் இருக்கும். அது ரொம்ப ஆடம்பரமாகலாம் இருக்காது. இப்படி அவங்கவுங்களுக்கு தேவையான குடிசைகளை அவங்கவுங்களே கட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி காங்கிரீட் வீடு கட்ட முடியாது. அவங்கவுங்க குடிசையை அவங்கவுங்களே கட்டிக்கணும் அப்படின்னா அது எளிதாகத்தான் இருக்கும். இப்படித்தான் எளிதான வாழ்க்கை என்பது உருவாகிறது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்து கொள்ளணும். உனக்கு யார் அங்கே வந்து பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. கூலி கொடுத்து நீ வேலை வாங்குறதுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. உனக்கு யாரும் வீடு கட்டி தர மாட்டாங்க. அங்கே தொழிற்சாலைகளே கிடையாது. அப்போ உனக்கு சிமெண்ட் கிடைக்காது, செங்கல் கிடைக்காது, பணம் என்பது கிடைக்காது. உனக்கு பணம்ங்கிற நடைமுறை, காகிதம் என்பது அந்த உற்பத்தியே அங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ யாருக்கு என்ன கூலி கொடுப்ப? அதனால் பழங்களை நீ கூலியாக கொடுப்பாயா? அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க தேவையான விளைநிலத்தில் ஒரு அவனே உற்பத்தி செஞ்சுக்க போகிறான். வீடு கட்டுற அந்த வேலையை அவன் பாட்டுக்கு, நான் ஏன் வீடு கட்டணும், நான் ஏன் விளைநிலங்கள் இங்கே தாராளமாக கிடக்குது, அதில் போய் நான் போய் பழத்தை உற்பத்தி பண்ணிக்க போகிறேன். நான் உனக்கு வீடு கட்டி கொடுத்து நீ எனக்கு பழம் கொடுத்து அதை நான் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. நானே எனக்கு தேவையான பழங்களை நானே உற்பத்தி செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவுகளை அவரவர்களே உற்பத்தி செய்ய புறப்பட்டு விடுவார்கள். இப்படி அவரவர் தேவைகளை அவரவரே ஒரு பூர்த்தி செய்து கொள்வதாக இருந்தால் அது எளிதாகத்தான் இருக்கும். எல்லாம் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தேவையான காங்கிரீட் வீடை கட்டிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா காங்கிரீட் வீடை கட்டி கொடுக்க உங்களுக்கு கொத்தனார் தேவை, இன்ஜினியர் தேவை, சித்தாள் தேவை. அது மாதிரி காங்கிரீட் கட்டிட காங்கிரீட் கம்பிகள் தயாரிக்கிற அந்த தொழிற்சாலைகள் தேவை. அந்த தொழிற்சாலைகள் இயங்குவதற்கு அப்புறம் இந்த இரும்பு அந்த மூலப்பொருட்களை எல்லாம் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை தேவை. இப்படி பயங்கரமான ஒரு நெட்வொர்க் இருக்குது. ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு லட்சக்கணக்கானவர் நீங்கள் உதவி செஞ்சாதான் ஒரு வீட்டை நீங்கள் கட்டுறீங்க. லட்சக்கணக்கானவரோட உதவி மூலமாக தான் நீங்கள் வீட்டு கட்டுறீங்க. ஒரு சிமெண்ட் மூட்டை வந்து உங்கள் வீட்டில் வந்து இறங்குதுன்னா அதுக்கு லாரி தேவை, லாரி ஓட்டுநர் தேவை, லாரி கம்பெனி, அந்த லாரியை உற்பத்தி செய்கிற அந்த கம்பெனி தேவை. இப்படி ஒரு கோடிக்கணக்கானவர்கள் ஒன்றிணைந்து தான் நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா ஒரு கோடிக்கணக்கானவர்களின் ஒத்துழைப்போடு தான் ஒரு வீட்டையே நீங்கள் கட்டுறீங்க. அப்போ தான் கட்ட முடியும். அப்போது வந்து ஒரு வீடுங்கிறது, ஆனால் ஒரு குடிசை கட்டுறதுக்குள்ள இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு குடிசையை அவர் மட்டும்தான் அவரே கட்டிக்க முடியும். உங்களுக்கு பிறருடைய உதவி தேவையில்லை. இன்றைக்கி நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அதில் வந்து ஒரு ஆசாரி தேவை, ஒரு மரம் வெட்டுறவர் தேவை. அந்த ஆசாரி வந்து மரத்தை அந்த கதவு செய்கிறதுக்கு மரத்தை அறுக்கிற அந்த மர தொழிற்சாலைகள் தேவை. மரத்தை அறுக்கிற தொழிற்சாலைகள் அது உங்கள் வீட்டுக்கு வருது, அதை ஒரு உற்பத்தி செய்கிற, அதில் பாலிஷ் போடுறதுக்கு வந்து அதுக்கு ஒரு தொழிற்சாலை. அது மாதிரி வந்து லாரி, இது போக்குவரத்து வாகனங்கள், இதிலெல்லாம் சிமெண்ட் மூட்டை ஏற்றிட்டு வராங்க, செங்கலை ஏற்றிட்டு வராங்க, செங்கல் தொழிற்சாலை தேவை. அது மாதிரி சிமெண்ட் அதை எப்படி தயாரிக்கப்படுகிறது, அதோட மூலப்பொருட்கள் அதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது, அது அதுக்குன்னு ஒரு தொழிற்சாலை. இப்படி கோடிக்கணக்கானவரோட ஒரு லாரி இயங்குதுன்னா அதுக்கு பெட்ரோல் தேவை, பெட்ரோலுக்கு பெட்ரோலியம் கம்பெனி தேவை, அரேபியாலேருந்து இதெல்லாம் பெட்ரோல்லாம் கொண்டு வரணும். இப்படி ஒரு கோடிக்கணக்கானவர்கள் ஒன்றுபட்டு தான் உனக்கு தேவையான ஒரு காங்கிரீட் வீடாக கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் நீ வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனிதர்களுக்கு நீ ஒரு குடிசை கட்டுறன்னா அதுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நீயே போய் காடுகளில் போயிட்டு உன் வயலில் போயிட்டு ஏதாவது தென்னை மரம் ஓலை எல்லாம் வாங்கிட்டு வந்து குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீயே உன் குடிசையை கட்டிக்கலாம். யாருடைய உதவியும் இல்லாமல் நீ உனது குடிசை கட்டிக்கலாம். யாருடைய உதவி இல்லைன்னா உன்னால் குடிசை தான் கட்ட முடியும். கண்டிப்பாக காங்கிரீட் கட்டடம் கட்டவே முடியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி சிந்தனை சிந்திக்கிற வேலை, பிறருடைய நமது தேவைகள் குறித்து ஒரு வீடுங்கிறது காங்கிரீட் வீடு மற்றவங்க கட்டிக்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய சிந்தனை. ஒரு காங்கிரீட் வீடு என்பது ஒரு மிகப்பெரிய 100 ஆண்டு கால 200 ஆண்டு கால சிந்தனையை உள்ளடக்கியது. ஒரு 1000 வருஷத்துமா நம்ம வந்து வீடை எப்படி கட்டணும்னு நம்ம சிந்திக்கிறோம். அந்த சிந்தனையோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி காங்கிரீட் வீடுன்னு வந்து நிற்குது. அப்போ அது 1000 வருட சிந்தனையை உள்ளடக்கியது. 1000 வருஷமாக பல பேர் சிந்திச்சு தான் இன்றைக்கி காங்கிரீட் வீடுன்னு வந்து நிற்குது. அந்த மாதிரி நமது சிந்தனைகளை நாம் சிந்திப்பதற்கு வேண்டிய அவசியமே நமக்கு இல்லாமல் செய்து விடுகிறது இந்த இயந்திர அறிவியல் உலகம். சிந்தனையை நாம் பிரித்து கொடுத்து விட்டோம். எனக்கு தேவையான வீட்டை நீ வீடு பற்றி நீ சிந்தித்துக்கொள், எனக்கு தேவையான மருத்துவத்தை நீ சிந்திச்சுக்கொள் அப்படின்னு சொல்லி சிந்தனையை நம்ம பிரித்து மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். பிரித்து பிரித்து கொடுத்துட்டோம். அப்போ நமக்கு நமது தொழிலை தவிர வேறு எந்த தொழிலை பற்றி வேறு எந்த துறையும் பற்றியும் நமக்கு அறிவு என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அறியாமை என்பது இப்படித்தான் வளர்ந்து விடுகிறது.